இரவு வணக்கம். இன்னைக்கு கொஞ்சம் லைவ் வீடியோ போட கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆமாம், வீடு ஷிஃப்ட் பண்ணிட்டு இருந்தோம். கொஞ்சம் ஜாமான்லாம் அள்ளி வச்சுட்டு இருந்தனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. நாளைக்கு காலையில் 5 மணிக்கு பால் காய்ச்சிருவோம். எல்லாரும் காலையில் 5 மணிக்கு பால் காய்ச்ச போகிறோம். லைவ் வீடியோக்கு வந்துடுங்க. நம்ம திவானன் காலைல 5 மணிக்கு லைவ் வீடியோ போட்டுடலாமா?
போடலாம்.
ம்.
போடலாம்.
நண்பர்கள் யாரையும் எல்லாம் தூங்கிட்டாங்க போல. மணி என்னாச்சு?
மணி 11:15.
11:15. ஓகே, காலையில் 5 மணிக்கு லைவ் வீடியோ போடுறேன். ஆமாம், நாளைக்கு பொங்கல்னால பிரம்ம முகூர்த்தத்தில் பால் காய்ச்ச போகிறோம். கிட்டத்தட்ட இந்த வீட்டுக்கு வந்து 8 வருஷம் ஆக போகுது. எங்கள் அப்பா தவறி 4 மாதத்தில் நாங்கள் அந்த வீட்டை காலி பண்ணி இங்கே வந்தது. இங்கே வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? 8 வருஷம் ஆக போகுது. இப்போ தான் இந்த வீட்டை நாங்கள் இங்கேருந்து காலி பண்ண போகிறோம்.
வணக்கம்.
தை பிறந்தால் வழி பிறக்கும், அது அனைவருக்குமே தான்.
பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணால் நாங்களும் ரிப்ளை பண்ணுவோம்.
இந்த தை திருநாள் நாளை விடியும் பொழுது எல்லாத்துக்கும் நல்ல பொருளாக அமையட்டும்.
எல்லாத்துக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
Advance happy Pongal.
இன்னும் பொங்கல் வர 3/4 மணி நேரம் இருக்கு.
3/4 மணி நேரம் பொங்கல் இருக்கு.
3/4 மணி நேரம் ஆனோடனே பொங்கல் வந்துடும்.
யார் சொன்னா?
நாளைக்கு தானே பொங்கல்.
ஓ, 12 மணி ஆகிட்டா பொங்கல் அவங்க ஊரில்.
12 மணியா? ஆமாம், 12 மணி ஆனால் நாளை பொழுது.
பொங்கல் பொங்கல் விடிஞ்ச பிறகு தான்டா பொங்கல் வைப்பாங்க.
பொங்கல் பொங்கல் நாள், பொங்கல் திருநாள்ல.
பொங்கல் திருநாள், தைத்திருநாள்.
ம். எல்லாரும் சாப்பிட்டாச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
அனைவரும் தூங்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த வீடியோ காலையில் பார்த்துட்டு எல்லாம் வருவாங்க. நண்பர்களுக்காக, உறவினருக்காக, அனைவருக்காகவும் நாளைக்கு காலை கோட்டாய் வெட்டியான். நாளைக்கு காலை 5 மணிக்கு நாங்கள் லைவ் வீடியோ போடுறோம். காலையில் எந்திரிச்சு யார் யார் கோலப்பொடி கைமா இருக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோ பாருங்க. ஆமாம்
பாக்குற எல்லாரும் அந்த லைக்கை தொட்டுட்டு பாருங்க.
ஆமாங்க, இந்த லைக்கை போட்டு விட்ருங்க.
காசா பணமா அந்த லைக்கை மட்டும் போட்டு விட்டுருங்க.
நாளை காலை, நாளையிலேருந்து அடுத்து வீடியோ ஃபுல்லாமே நாங்கள் அந்த வீட்டில் தான் போட போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னங்க வீடு இப்படி இருக்குது இப்படி இருக்குன்னீங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் பழகிருச்சு. இவ்வளோ நாள் இதே வீட்டில் இருந்துட்டோம். சரி, இனிமையாவது வீடு மாறுவோம்னு சொல்லிட்டு நாளைக்கு மாறுறோம். போதுங்க. சரிங்க, தூக்கத்தில் இருக்கிறவங்களை யாராவது டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி. காலையில் நம்ம லைவ்ல மீட் பண்ணலாம். மறக்காமல் அதிகாலை 5 மணிக்கு, நாளைக்கு ஒரு நாளைக்கு மட்டும், நாளைக்கு அதிகாலையில் ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சு சூரிய உதயத்துக்கு முன்னாடி பால் காய்ச்ச போகிறோம். நாளைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் எல்லாம் எழுந்திரிச்சு லைவுக்கு வாங்க. இந்த வருட பொங்கல் எல்லாத்துக்கும் நன்மை தரக்கூடிய பொங்கல் அமையணும்னு இறைவனை நாங்கள் வேண்டிக்கிறோம்.
கமெண்ட் பண்ணுங்கப்பா, நாங்களும் ரிப்ளை பண்றோம்.
லைவில் நிறைய பேர் வர்றீங்க, ஆனால் லைக் பண்ண மாட்டீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
அந்த லைக்கை தொடுங்கன்னா தொட மாட்டீங்க.
கொஞ்சம் லைக்கை போட்டு விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுவோம். மதிவாணன் சார் இருக்கார், அவர் ரிப்ளை பண்ணிடுவார். எனக்கு தான் கொஞ்சம் சரியாக படிக்க தெரியாது, அவர் நல்லா படிப்பார். அப்பா அம்மா ரெண்டு பேர் ரெண்டு கண்கள்.
ஒருத்தவங்க இந்த கண்ணு, ஒருத்தவங்க இந்த கண்ணு.
கண்டிப்பாக
அதுக்கு சண்டைக்கு வந்துட்டாங்கன்னா நான் தான் வலது கண்ணு, நான் தான் இடது கண்ணுன்ட்டாங்கன்னா.
வயசு கூட கூட நம்ம அம்மா அப்பா வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறணும். அவங்கள நம்ம எந்த அளவுக்கு நம்ம பார்த்துக்கிறோமோ அதுதான் பின்னாடி நமக்கு.
எல்லாரும் சேனலை சப்ஸ்கிரைப்
அவங்க மனசு கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்க முடியாது.
சரிண்ணா.
சின்ன வயசில் நம்மளை அவங்க எப்படி பார்த்தாங்களோ, எவ்வளோ கஷ்டப்பட்டு பார்த்துருப்பாங்க, படிக்க வைக்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, நம்மளை ஒரு நல்ல நிலைமைக்கு ஆக்குறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. நம்மளுக்கு பல பிரச்சனை, பல டென்ஷன் எல்லாம் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் தாய் தகப்பனை மட்டும் எப்பயுமே கைவிட்டுறாதீங்க. என்னோடய பர்சனல் ரிக்வஸ்ட் அது. எனக்கு தெரிஞ்சு நான் நிறையா வந்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி அம்மா அப்பாவை சரியாக பார்க்க முடியாமல் போனவங்க வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்களாம் நான் பார்த்துருக்கேன். அதனால் கொஞ்சம் நீங்கள் கோப தாபத்தை குறைச்சிட்டு அவங்ககிட்ட கேளுங்க, என்னம்மா ஏதுமான்னு ரெண்டு வார்த்தை பேசுங்க, சாப்பிட்டியாம்மான்னு கேளுங்க. நம்ம கேட்கறதுனால ஒன்றும் ஆயிர போகிறதில்ல. அவங்க சாப்பிடக்கூட வேணாம், நம்ம கேட்குற வார்த்தையில அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சிரும். யார் என்ன சொன்னாலும் தாய் தகப்பனுக்கு ஈடு வேறு யாரும் இல்லை. அவங்கள மாத்திரம் எக்காரணத்தை கொண்டு விட்டுறாதீங்க. அம்மா துண்டு சோறு சாப்பிடுவாங்களா? அவ்வளோதான். அந்த ஒரு நேரம் சோறு போடுறத பெத்த கடனுக்கு செய்யக்கூடிய ஒரு பெரிய பாக்கியமாக. அம்மா அவங்க உயிர்லேருந்து பாதியை பிரித்து எடுத்த ஜீவன் தான் நம்ம அப்பா. தனக்குள் எவ்வளோ வலி வேதனைகள் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கிறாத ஒரே ஜீவன். எங்கள் அப்பாலாம் ரிக்ஷா ஓட்டினார். அவர் பாலத்தில் வண்டி இழுக்கும் போதெல்லாம் பார்த்து நானே நிறைய டைம் கண் கலங்கியிருக்கேன். அது ஒரு படத்தில் சொன்ன மாதிரி, மனுஷனா மனுஷனை உட்காந்து இழுத்துட்டு போகிற வாகனம்னா ரிக்ஷா தான் சொல்லுவாங்க, கைவண்டி. அதை நான் கண் கூட பார்த்துருக்கேன்.
பாலத்தில் எங்கள் அப்பா இழுத்துட்டு போகிறத பார்த்துட்டு பின்னாடியே நான் தள்ளிக்கிட்டே போனேன் வண்டியை. அந்த பாலம் முடிஞ்சு மேலே ஏறும்போது யார் பின்னாடி தள்ளிட்டு வரான்னு சொல்லி திரும்பி பார்த்தார் என்னைய. அப்போயுமே என்னை சத்தம் போட்டார், ஏன்டா வண்டியில் ஏறி உட்காந்துருக்க வேண்டியதானே, ஏன்டா தள்ளிக்கிட்டே வந்தேன்னு. அப்பயும் அவரோட வலி வேதனையை வந்து அவர் மறைச்சிட்டு, நீ ஏன்டா கஷ்டப்பட்ட, நீ ஏன்டா அவ்வளோதான் தள்ளிக்கிட்டே வந்த அப்படின்னு சொல்லி என்னைய தான் சத்தம் போட்டார். அந்த மனசு அப்பாவுக்கு மட்டும்தான் வரும், வேற யாருக்கும் வராது. இன்னைக்கு எங்கள் அப்பா என் கூட இல்லை. மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு. இருக்கும்போது தெரியாத ஒரே கடவுள் அப்பா. இருக்கும்போது யாரும் மிஸ் பண்ணாதீங்க, அவங்கள நல்லா பார்த்துக்கங்க. அவங்க இல்லைன்னா திருப்பி நீங்கள் வந்து நீங்கள் என்ன செய்ய நினச்சாலும் திருப்பி வர மாட்டாங்க. இருக்கும்போதே ஒரு மனசு போனாமல் அவங்க சந்தோஷமா. எனக்கு அப்படிதான். அவர் இருக்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியலை. அவரை பிரிஞ்ச பிறகுதான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் அவர் இல்லையென்ற வருத்தத்தை நான் உணர்ந்தேன். அப்பா இருந்தால் அப்படி இருந்திருக்குமே, அப்பா இருந்தால் அப்படி இருந்திருக்குமே, அப்பா இருந்தால் அதை செஞ்சிருப்பாரு, அப்பா இருந்தால் பார்த்துக்கிடுவாரேன்னு ஒவ்வொரு மணி நேரத்துலையும் அவரை பற்றி என்னை நினைக்க வச்சார்.
முடியல என்னால், இதுக்கு மேலே பேச முடியல. சரி, காலையில் சந்திப்போம். என் சோகம் உங்களை. ஓகே, பாய் நண்பர்களே. Good night, sweet dreams. விடியும் பொழுது அனைவருக்கும் நல்ல பொழுதாக விடியணும் அந்த ஆண்டவனை மனசார வேண்டிக்கிறேன். Good night.